அம்மாவுடைய காசு ஐம்பதாயிரம் ரூபா முதியோர் இல்லத்துக்கு கட்டிட்டு போறான். கதை இல்லை, நிஜம். வீட்டை வித்துட்டேன், அதனால நீ வீட்டில் இருக்க முடியாது, உன்னை முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு போறேங்கிறான். அந்த தாய் தந்தை பிறந்த வீடு, நான் இதுலயே இருந்து செத்து போறேன்டா, அப்ப இதனை வைப்பேனோ கூசாமல். முன்னை இட்டத்தை முப்புறத்திலே பின்னை இட்டத்தை. நாலு நாள் பாடியை வைங்க வர்றாங்க. நாலு நாள் கழிச்சு வர்றான். அப்பா உயிரோட பார்க்கலன்னு அம்மாவை கோவம் பேசலை, போய் கொல்லி வைக்கிறான். நாலு கோடி ரூபா பொறுமானம் உள்ள வீடு. அங்கேருந்து வந்தோன்னே தாய் பேசாமல் இருக்காங்க. அம்மாட்ட சொல்கிறான், நீ இன்னமும் இங்கே தனியாக இருக்க வேண்டாமா, அப்பா இறந்து போயிட்டார். அந்த பேதை மனம், அந்த தாய் நினைக்கின்றால் நம்மளை அமெரிக்காவுக்கு அழைச்சிட்டு போயிடுறான், பிள்ளைகளெல்லாம் பார்க்கலாம், பேர பிள்ளைய பார்க்கலாம், அமெரிக்காவை பார்க்கலான்னு. இவன் சொல்கிறான், நாலு கோடி ரூபாய்க்கு வீட்டை வித்துட்டேன், அதனால நீ வீட்டில் இருக்க முடியாது, உன்னை முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு போகிறேங்கிறான். அந்த தாய் தந்தை பிறந்த வீடு, நான் இதுலயே இருந்து செத்து போறேன்டா, அப்புறம் வீட்டை எடுத்துக்கிடாங்கிறாங்க. கதறுகிறாள் பதறுகிறாள், அழ அழ அப்படியே கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு பதினெட்டு மணி நேரம் விமானத்தில் பயணிக்கிறான். நாலு கோடி ரூபா பணத்தை வாங்கிட்டு. இந்த அம்மாவுடைய காசு ஐம்பதாயிரம் ரூபா முதியோர் இல்லத்துக்கு கட்டிட்டு போறான். கதை இல்லை, நிஜம். பதினெட்டு மணி நேரம் கழிச்சு போய் அமெரிக்காவில் இறங்குது. ஒய்ஃபுக்கும் பிள்ளைங்களுக்கும் தீனியெல்லாம் வாங்கிட்டு போறான். காலையில் சாப்பிட உட்காரும்போது ஸ்வீட் வைங்கிறான். இத்துணைக்கும் காரணம் அவனுடைய மனைவி. இவன் போகணும்னு நினைச்சப்ப கூட தடுத்தது அவனுடைய மனைவி. அதுக்கப்புறம் இவனே மாறிட்டான். உன் தாய் பசித்திருக்க உன் தாரத்திற்கு ஊட்டாதே ஒருபோதும். புரிந்து கொள்ளுங்கள். இவன் போனோன்னா சாப்பிட உட்கார்றான், ஸ்வீட் வைங்கிறான். துக்கம் நடந்த வீட்டில் ஸ்வீட் வைக்கக்கூடாதுன்னு அப்பதான் சொல்றான் அந்த மனைவி. துக்கம் முடிஞ்சு ஒரு மாசம் ஆச்சு, கருமாதி முடிஞ்சு போச்சுங்கிறான் அவன். அவ சொல்றா, துக்கம் முடிஞ்சு இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலை, நீ விமானத்துல வரும்போதே உங்க அம்மா இறந்து போயிட்டாங்க முதியோர் இல்லத்துலங்கிறான். இதுக்காகவா உங்களை படிக்க வைக்கிறாங்க? இதுக்காகவா திங்கிறதுக்கு சோறு கூட இல்லாமல் உங்களெல்லாம் வளர்க்குறாங்க? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உலகத்திலேயே துயரமான கண்ணீர் தாயினுடைய கண்ணீர். தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம்பாடி துன்பமிக உழன்று பிறர் வா.